இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வந்து கருணக்கிழங்கா செப்பங்கிழங்கா புடி கருணக்கிழங்கு. அதை வந்து காரக்குழம்பு வந்து ஊரில் ஒரிசால எல்லாம் வேற மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி கருணக்கிழங்கு வந்து நான் பாதி பாயில் பண்ணிட்டு தோல் எடுத்திருக்கேன். அது நம்ம எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக
பண்ணிக்கலாம்.
ସାରୁ ନା ଆଡ଼ି ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୋର ଷ୍ଟାଇଲରେ। ସାରୁ ଟିକେ ବଏଲ୍ କରିକି ସେ ଚୁପା ଛାଡ଼ିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି, ବେଶୀ ସିଝିବ ନାହିଁ। ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର, ଲୁଣ, ହଳଦୀ, ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଟିକେ ସାଲୋ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ତରକାରୀ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। இது கார்ன்ஃப்ளோரும் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அது இது ரொம்ப வெந்துட்டு இந்த இது வறுக்க வேணாம். நார்மலாக பாதி வெந்துட்டா இருக்கும்போது எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்தாவே போதும். ரொம்ப நேரம் வந்து கிறிஸ்பியாக வறுக்க வேணாம். நம்ம செய்கிற அந்த குழம்புக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் குக்கரில் வச்சு இந்த காயை வந்து வேக வைக்கல. நார்மலாக ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் வச்ச உடனே தோல் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம். ரொம்ப குழஞ்சிச்சுன்னா இதோட டேஸ்ட்டு வேற மாதிரி ஆகிடும். கார்ன்ஃப்ளவர் எதுக்கு போட்டிருக்கேன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து ரெண்டுமே ஒட்டணும். அதுக்காக நம்ம இது லைட்டாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெயில் வந்து போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த சேம் எண்ணெயிலே வந்து குழம்பு செஞ்சிடலாம். நம்ம ତେଲରେ ନା ବେଶୀ ଡିପ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ ସାଲୋ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିକି ପିଆଜ ନା ତିନିଟା ପିଆଜକୁ ଦୁଇଟା ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। மூணு வெங்காயம் யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு ரெண்டு தக்காளி. தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தக்காளி தான் யூஸ் பண்ண போகிறோம். புளியெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பு வச்சு குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியை மட்டும் கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை பண்ணதை எடுத்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து மசாலாலாம் நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணலாம். கருணைக்கிழங்கு வந்து எப்பவுமே இந்த சின்ன கருணைக்கிழங்கு சேப்பக்கிழங்கு வந்து ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணுவோம், இல்லைன்னா காரக்குழம்பு செய்வோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நார்த் சைடில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. மார்வாடிஸும் வந்து மேக்ஸிமம் இதில் தயிர் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நான் தயிர் போடாமல் தக்காளியோட அந்த புளிப்பு வச்சு குழம்பு பண்ண போகிறேன். ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ କ୍ରିସ୍ପି ବି ଅଛି, ସେଇଟା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେମ୍ ତେଲରେ ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା। ଆମ ମସଲା ନା ପାନମୁରି ଆଉ ତେଜପତା ସବୁ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବେଶୀ ମସଲା ରହିବ ନାହିଁ, ସିମ୍ପଲ ରହିବ ତରକାରୀ ସେଇଟା ପାଇଁ। இந்த எண்ணெயிலே வந்துட்டு நம்ம பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் அதெல்லாம் எதுவுமே போட்டு ரொம்ப மசாலா மாதிரி பண்ணாமல் சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் நான். கொஞ்சமாக வந்துட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை போடலாம். நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டோம்னாவே இந்த குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும்.
ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ରସୁଣ ନା ଟିକେ ବୋଲ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗାର୍ଲିକ ବି ସେମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இஞ்சி பூண்டு ரெண்டுமே இடிச்சிட்டு போட்டுக்கலாம்। பெருங்காயம் போட்டுட்டு வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்தா நல்லது। வெங்காயம் வந்து நான் கிரேவி ஜாஸ்தியாக வரணும் அப்படின்றதுக்காக நாலு வெங்காயம் வந்து சாப்பரில் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் இன்கேஸ் புளி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், இது புளி போடாமல் பண்ணீங்களன்னா இந்த குழம்பு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ଏ ଭିତରେ தமிழ்நாடுனா ଏ ତରକାରୀ ନା கார குழம்பு କହିବ, ଇମଲି ପକେଇ କରିବ। ମୁଁ ଇମଲି ପକେଇ ପାରିବ ନାହିଁ। ଟମାଟରର କଟା ନା ସେଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ପିଆଜ ଫୋର୍ ବଡ଼ ବଡ଼ ପିଆଜ ନା ସେଇଟା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଚାପରରେ ୟୁଜ୍ କରୁଛି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ। ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ ହେଇଯିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ନା ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିପାରିବ। வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம்। நம்ம முன்னாடியே போட வேணாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். ஏன்னா இந்த வெங்காயத்தோட பேஸ்ட் தான் கிரேவியாக ஆக போகுது. அதனால வெங்காயம் வந்து பாதி வேகாம அப்படியே முழுசு முழுசா இருக்கிற மாதிரி இருந்தால் கிரேவி வந்து நல்லா இருக்காது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக தான் சின்ன சின்னதாக கட் பண்ணோம். ஆனால் பேஸ்ட் பண்ணிட்டு வெங்காயம் பேஸ்ட் பண்ணிட்டு போட்டோம்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் வேற மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது எப்பவுமே நான் வந்துட்டு பூண்டு ஜாஸ்தியாக போடுவேன், இஞ்சி வந்து கம்மியாக போடுவேன். அப்போதான் அது
டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ କେବେ ବି ଆମେ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଘରେ ଗାର୍ଲିକ ନା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିଞ୍ଜର ନା ଟିକେ କମ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ପେଷ୍ଟ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, ଏ ଟାଇମ୍ରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟମାଟର ସାଙ୍ଗରେ ମୁଁ ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ମାନେ ସେଇଟା ବି ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। தக்காளி அரைக்கும் போது வந்து கொத்தமல்லியோட அந்த தண்டு இருந்ததுன்னா அது கொஞ்சம் போட்டுட்டு அரைச்சோம்னா நல்லா இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி அரைச்சி போடும்போது எந்த குழம்பு செஞ்சாலும் குழம்புல வந்து நல்லா டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்கும். நானும் கொஞ்சமாக போட்டிருக்கேன், நிறைய போடல. தக்காளி பேஸ்ட்டும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி வந்து நல்லா கொதிக்கும் போது அது நல்லா ஃப்ரை ஆகும்போது அதுக்கப்புறமா மசாலா போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ଆଉ ଟମାଟର, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ, ପିଆଜ ନା ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଗା ଟାଇମ୍ରେ ବାକି ସବୁ ମସାଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ସିମ୍ରେ ରଖିକି ଟମାଟରର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ ତକ ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ କିଛି ପାଣି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟମାଟରର ପାଣି ଅଛି ନା, ସେଇଟା ଠିକ୍ ରହିବ। ଆଉ ମସଲା ସବୁ ବୋଲ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ଟମାଟରର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ରେ ହଳଦୀ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହାଫ୍ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର, ଟିକେ ଜିରା ପାଉଡର, ଗରମ ମସଲା ଟିକେ ପକେଇବ, ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ଗରମ ମସଲା ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇ ଦେଇଛି ନା, କଞ୍ଚା ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରୁଛି। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ବଡ଼ ମିର୍ଚି ପାଉଡର ନା କମ୍ ପକେଇ ଦଉଛି, ସେ ରାଗ ଠିକ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଇନ କେସ୍ ଆପଣ ରାଗ ବେଶୀ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ମିର୍ଚି ପାଉଡର ୟୁଜ୍ କରିବ ତ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ରାଗ ଠିକ ରହିବ। நான் வந்து கரம் மசாலா வந்து அரைக்கும் போது வந்துட்டு காஞ்ச மிளகா போட்டு அது கூட அரைச்சிருக்கேன். அதனால தான் நான் வந்து ரொம்ப காரம் கம்மியாக போடுற மாதிரி மிளகா பொடி போடுறேன். ஏன்னா அந்த கரம் மசாலாவில் காரப்பொடி ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் இன்கேஸ் கரம் மசாலாவில் வந்து காஞ்ச மிளகா எதுவும் யூஸ் பண்ணலன்னா ஒரு ஸ்பூன் கா மிளகா பொடி போட்டிங்களன்னா ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர் போட்டிங்களன்னா அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவும் எண்ணெயிலேயே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும்போது குழம்பு வந்து கொதிக்கும் போது சுடு தண்ணி யூஸ் பண்ணிங்களன்னா நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டுட்டு வார்ம் வாட்டர் போட்டுட்டு மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஆல்ரெடி நம்ம காய் வந்து வேக வச்சு தான், சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால அந்த குழம்பு ஃபுல்லாக அந்த மசாலாவில் பச்சை ஸ்மெல் போனோடனே அதை சேர்த்தா
போதும்.
அது வெங்காயமே ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுவே வந்துட்டு நம்மளுக்கு வேற எந்த மசாலாவும் அரைச்சி ஊற்றாம அதுவே திக்காயிடும். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சோம்னா வெங்காயத்தோட பேஸ்ட் வந்து கிரேவி கரெக்ட் ஆகிடும். இது வந்துட்டு இது இந்த மாதிரி பண்ணிட்டு பசங்களுக்கு வந்து சாப்பாடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா கூட லஞ்ச் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா எண்ணெய் ஃபுல்லாக வெளியாயிடுச்சு. வந்துட்டு உடனே சிம்மில் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு மறுபடியும் மசாலா ஃபுல்லாக வேகிற மாதிரி வச்சுக்கலாம். ଆଉ ଭଲ ମସଲା ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପରେ କଭର କରିକି ଭଲ ମସଲା ସବୁ ସିଝିଗଲା, ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା ସାରୁ, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଟେଷ୍ଟ, ଟିକେ ଖଟା ବି ରହିବ, ରାଗ ବି ରହିବ। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ରୁଟି ସାଙ୍ଗରେ ବି ପରଟା ସାଙ୍ଗରେ ବି ଏଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। ସାରୁର ଟିକେ ମସଲା ବେଶୀ ରହିବ ନାହିଁ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ପିଆଜ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର। கருணக்கிழங்கு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு உடனே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். அந்த மசாலாவோடது எல்லாம் வந்து அது கருணக்கிழங்கோட இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த டைம்ல அது குழஞ்ச மாதிரி வெந்துடும். கவர் பண்ணிட்டு உப்பு காரமெல்லாம் போட்டுட்டு இன்கேஸ் கம்மியாக இருந்தால் இப்போ சேர்த்துடலாம். தண்ணி வந்துட்டு நல்லா நமக்கு வார்ம் வாட்டர் வச்சுருப்போம், அதை மிக்ஸ் பண்ணிட்டு அது கூட கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சுக்கலாம். இது கூட வந்துட்டு முட்டை பாயில் பண்ணிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாடு கூட வச்சுட்டு காரக்குழம்பு வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு இது கரெக்டாக இருக்கும், புளி எல்லாம் சேர்க்காம. இன்கேஸ் கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்யணும்னு நினச்சிங்களேன்னா இந்த டைம்ல வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்களன்னா போதும். ரொம்ப திக்காகவும் இருக்கும், கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கும். புளி இல்லாமையே நம்ம வந்து கருணக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான குழம்பு, மசாலா குழம்பு ஒன்று பண்ணிடலாம். முட்டை வந்து இல்லைன்னா அப்பளம் காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டாவே செம்ம சூப்பராக இருக்கும். தண்ணி வந்துட்டு நான் வார்ம் வாட்டர் தான் ஊற்ற போகிறேன் கிரேவிக்காக, தேங்காய் சேர்க்காம. நாங்கள் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு, அதனால கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தாவே நல்லாயிருக்கும்.
மசாலா எல்லாம் ஃபுல்லாக வெளியாயிடுச்சு. நம்ம சு சுடு தண்ணி வந்து கொஞ்சமாக எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உப்பும் காரமும் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றினோடனே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். அது செக் பண்ணிட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோம்னா அது காரம் நல்லாயிருக்கும். ଆଉ ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି ଗ୍ରେଭି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ରେଭିରେ ଲୁଣ ରାଗ ସବୁ ଠିକ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ, ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ରେଡ଼ି ହେଇଗଲା ସାରୁର ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ। ଆଉ ନନଭେଜ ଟାଇପ୍ର ରହିବ ଖାଇବା ପାଇଁ ବି। ତିନି ଚାରି ସାରୁ ଘର ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ କରିପାରିବ। ବିନା ବେଶୀ ମସଲା ଦରକାର ନାହିଁ, କିଛି ନାହିଁ। ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ଟିକେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବ ତ ଆମର ଗରମ ଗରମ ସର୍ଭ କରିପାରିବ। ମୋର ସାରୁର ତରକାରୀ ମୋର କୁକିଂ ଷ୍ଟାଇଲରେ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ କରନ୍ତୁ। சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வத்த குழம்பு இல்லை, கார குழம்பு இல்லை, ஒரு மசாலா குழம்புன்னு சொல்லலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான்வெஜ்ல மட்டன் மாதிரியே இருக்கும். இது கூட எறா போட்டிங்களான்னா இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கருணக்கிழங்கா சேப்பக்கிழங்கா கமெண்ட்ல.